Kovil பத்து ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த காணொளியில் சனி மகா பிரதோஷம், வாழ்வில் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க இந்த நாளை தவற விடாதீர்கள். சிவனுக்கு உகந்த விரதங்களில் முக்கியமானது பிரதோஷ விரதமாகும். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை காலங்களில் வரும் திரியோதசி திதியைத்தான் பிரதோஷ நாள் என்கிறோம். ஒவ்வொரு கிழமையிலும் வரும் பிரதோஷத்திற்கும் ஒரு தனிச்சிறப்பும் பலனும் உண்டு. அதிலும் சனிக்கிழமை வரும் பிரதோஷம் மிகவும் உன்னதமானதாகும். பிரதான தோஷங்களை நீக்குவதுதான் பிரதோஷ வழிபாட்டின் முக்கிய சிறப்பு. எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் பிரதோஷ தினத்தில் சிவனை வழிபடுவதன் மூலம் தோஷங்கள் அகன்றுவிடும். சிவபெருமான் தேவர்களை காப்பாற்ற ஆலகால நஞ்சை உண்ட நாள் சனிக்கிழமை. எனவே சனிக்கிழமை அன்று வரும் பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் என சிறப்பு பெறுகிறது. சிவபெருமானை நாம் நாள்தோறும் வணங்குகிறோம். ஆனாலும் பிரதோஷ காலத்தில் எம்பெருமானை ஆலயத்திற்கு சென்று வணங்குவதே சிறந்த பலனை அளிக்கும். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை திரையோதசி தினங்களில் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை உள்ள காலம் பிரதோஷ காலம் எனப்படுகிறது. சாதாரண பிரதோஷ வழிபாடு தரும் பலன்கள் போன்று ஆயிரம் மடங்கு பலன் தரக்கூடியது இந்த சனி பிரதோஷம். இனி சனி பிரதோஷத்தின் சிறப்புகளை பார்ப்போம். சனி பிரதோஷ நேரத்தில் சிவாலய வழிபாடு செய்தால் ஐந்து ஆண்டுகள் ஆலய வழிபாடு செய்த பலன் கிடைக்கும். பிரதோஷ நேரத்தில் ரிஷபதேவருக்கு அருகம்புல் மாலை அணிவித்தும் சிவப்பு அரிசி நெய்விளக்கு வைத்தும் வழிபட்டால் சுபிட்சம் உண்டாகும். இன்று நாள் முழுக்க முழு விரதம் இருந்து நீர் ஆகாரம் மட்டும் எடுத்து மாலையில் பிரதோஷ வேளையில் சிவன் கோவிலுக்கு செல்ல வேண்டும். சிவாலயங்களில் சிவனுக்கு பால், தேன், தயிர், சந்தனம், பன்னீர், திருநீறு மற்றும் பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்து வில்வம், அரளி, தாமரை, மல்லிகை மலர்களால் அர்ச்சனை செய்த பின் தீபாராதனை நடைபெறும். அவருடைய வாகனமான நந்தி தேவருக்கும் அபிஷேகம் நடைபெறும். இவருக்கு எண்ணெய், பால், தயிர், சந்தனம், இளநீர் போன்றவற்றை அபிஷே அபிஷேகத்திற்காக தரலாம். பின் அருகம்புல் பூ சாற்றிய பின் வில்வத்தால் அர்ச்சனை செய்வது வழக்கம். நந்தி தேவரது தீபாராதனைக்கு பின் மூலவரான லிங்கத்திற்கு நடக்கும் தீபாராதனையை நந்தியின் இரண்டு கொம்புகளுக்கு இடையே பார்த்து தரிசிக்க நம் தோஷங்கள் நீங்கி நன்மை உண்டாகும். சரி, இப்போ நம்ம எப்படி விரதம் இருக்கலாம்னு பார்க்கலாம். வளர்பிறை தேய்பிறை என்ற இரண்டு பட்சங்களிலும் வரும் திரையோதசி திதியன்று காலையில் எழுந்து நீராடி சிவநாம சிந்தனையுடன் சிவாலயம் சென்று வழிபட வேண்டும். அன்றைய நாள் முழுக்க உண்ணாமல் இருந்து சிவதரிசனம் முடித்த பிறகு உப்பு, காரம், புளிப்பு சேர்க்காமல் உண்பது வழக்கம். பிரதோஷ தினத்தில் அதிகாலையில் நீராடி திருநீர் அணிந்து ஓம் நமச்சிவாயா பிரதோஷ தினத்தில் அதிகாலையில் நீராடி திருநீர் அணிந்து நமச்சிவாய ஓதி உபவாசம் இருக்க வேண்டும். பிரதோஷம் ஆரம்பம் முதல் பிரதோஷம் முடியும் வரை உணவை தவிர்த்து பிரதோஷ தரிசனம் முடித்து பிரசாதம் உண்டு விரதத்தை முடிக்க வேண்டும். நாள் முழுவதும் விரதம் இருந்து நீர் ஆகாரம் மட்டும் எடுத்து மாலையில் பிரதோஷ வேளையில் சிவன் கோவிலுக்கு செல்ல வேண்டும். கோவில் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் சிவன் பார்வதி புகைப்படத்தை வைத்து வழிபடலாம். இப்போ பிரதோஷ பலன்களை பற்றி பார்க்கலாம். பிரதோஷ தினத்தில் சிவபெருமானை வழிபடுவதால் சுபமங்கலம், நல்லெண்ணம், நல்லருள் கிடைக்கும். பஞ்சம், வறுமை, பட்டினி அகலும். பிரதோஷ விரதம் மேற்கொண்டால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். வறுமை நீங்கி செல்வம் பெருகும். சனிக்கிழமை பிரதோஷ காலங்களில் ஈசனை தரிசிப்பதால் சகல பாவங்களும் விலகி புண்ணியம் சேரும். சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிடைக்கும். மேலும் இது போன்ற மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு எங்களுடைய Kovil பத்து சேனலை மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.